இரும்பு கடையில இந்த மிஷினை பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஏதோ சிடி பிளேயர் நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஒரு பிளே ஸ்டேஷனு. இது என்னன்னு தெரியுதா? இதுதான் PlayStation3. பல பேரோட கனவு இப்படி சுக்கு சுக்கா நறுங்கி கிடக்கு. ஃபர்ஸ்ட் இதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாத்தையும் பார்ட் பார்ட்டா கழட்டிடுவோம். அப்பதான் உள்ள என்ன உடஞ்சிருக்குன்னு தெரியும். இந்த சிடி பிளேயர் ஆட்டினோம்னா ஒன்றும் சவுண்டு கேட்கல. இந்த மதர் போர்டு ஆட்டினாலும் ஒன்றும் சவுண்டு கேட்கல. ஆனால் இதுக்குள்ளே தான் எல்லா சவுண்டும் கேட்குது. அந்த உள்ள சவுண்டு கேட்டதெல்லாம் இதுதான். அந்த கல்கண்ட மாதிரி கிடக்கல, இதுதான் இது. இது வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல இதே மாதிரி இருக்கிற இடத்துல வந்து உடஞ்சிருக்கு. இந்த PS3 நம்மளால வேலை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனால் அந்த ஹார்ட் டிஸ்க் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம பவர் சப்ளை பார்த்தாச்சு. நம்ம மதர் போர்டே ஏதோ உடஞ்சிருக்கான்ட்டு அதையும் கழட்டி பார்த்துக்குவோம். இந்த போர்டெலாம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த HDMI போட்டு மட்டும் ஆடுது, கழண்டுருச்சு போல. இந்த பவர் சப்ளை ஃபுல்லாக போயிருச்சு. இதை நம்ம சரி பண்ணுறது கஷ்டம்தான். இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு பவர் சப்ளை வேணும். இந்த பவர் சப்ளை வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. அதுக்காக சிபிஓட SMPS use பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த SMPS வந்து வேலை செய்யுது. உள்ளேயும் சப்ளை போகுது. ஆனால் ஆன் ஆகலை. நாங்கள் ரொம்ப நேரமாக ஆன் பண்ணி பார்த்தோம், ஆனே ஆகலை. அப்புறம் தான் யோசிச்சு பார்க்கும்போது இந்த பவர் சப்ளைல இந்த இடம் வந்து 12 வோல்ட் 23 ஆம்ஸு. ஆனால் இது என்ன வயன்ட்டு நாங்கள் நெட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சது 5 வோல்ட்டு 0.6 ஆம்ஸ் வருது. இந்த பின்னை இங்கனுக்குள்ள மாட்டணும். இது கலந்து இருக்கு. நம்ம இங்கனுக்குள்ள 5 வோல்ட் சப்ளை கொடுத்து பார்ப்போம். 5 வோல்ட் சப்ளை கொடுக்கறதுக்கு நம்ம ஃபோன் சார்ஜர் எடுத்துருக்கோம். இப்போ 2 வோல்ட் தனியாக 5 வோல்ட் தனியாக தனித்தனியாக கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த லைட்டுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் ஆன் பட்டனு. அதை நம்ம டச் பண்ணாலே ஆன் ஆகும்.
மோசமான கண்டிஷனில் இருந்ததை நம்ம ஆன் பண்ணுற கண்டிஷனுக்கு மாற்றியாச்சு. ஆனால் ரெட் லைட் மட்டும் பிளிங்க் ஆகிட்டே இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். மித்ததை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.